Hi friends, welcome to our Cine Trends 3.0. தூங்கி எழுந்ததும் எங்கள் அப்பா முகத்தை பார்க்கணுமா? நோ சொன்ன பெண், கலங்கிய neeya naana Gopinath. நீயா நானாவில் வீட்டு உரிமையாளர்கள் வெர்சஸ் வாடகைக்கு குடியிருப்போர் என்ற தலைப்பிலான விவாதத்தில் நிகழ்ச்சியின் நெறியாளர் கோபிநாத் அழும் நிலைக்கு சென்ற வீடியோ ட்ரெண்ட் ஆகி வருகிறது. விஜய் டிவி ஆடல் பாடல், லைவ் ஷோக்கள், ரியாலிட்டி ஷோக்கள், விவாத நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவைகளை நடத்தி வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் காமெடியான சில நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுவதால் பெரும்பாலான மக்கள் விஜய் டிவியின் ரசிகர்களாகிவிட்டனர். மேலும் மக்கள் மனதை அள்ளும் பாக்கியலட்சுமி, பாரதி கண்ணம்மா உள்ளிட்ட சீரியல்களும் உள்ளன. இந்த நிலையில் neeya naana எனும் விவாத நிகழ்ச்சி பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியின் நடுவராக கோபிநாத் உள்ளார். இவர் அணிந்து வரும் கோட் பிரபலமானது. யாராவது கோட் அணிந்திருந்தால் neeya naana கோபிநாத் மாதிரி கோட் போட்டிருக்கீங்களே என கிண்டல் செய்வதும் வழக்கம். அவர் கண்முன்னே விஜய் டிவி காமெடியன்கள் அவரை கிண்டல் செய்துள்ளனர். அதுபோல் அவர் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை என்ற நிகழ்ச்சியின் நடுவராகவும் உள்ளார். இந்த நிலையில் neeya naana நிகழ்ச்சியில் நாம் அன்றாடம் சந்திக்கும் வாழ்வியல் பிரச்சனைகளை மையமாக வைத்தே தலைப்புகள் உள்ளதால் மக்கள் இந்த நிகழ்ச்சியை டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரிலாவது பார்த்து விடுகிறார்கள். அண்மையில் வீட்டு வேலை செய்பவர்கள் பணியாளரை வேலைக்கு அமர்த்தும் பெண்கள் என்ற தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்வில் பணியாளர்களை வேலைக்கு வைக்கும் குடும்ப தலைவிகளில் சிலரை கோபிநாத் கிளி கிளி என கிழித்தார். அந்த வகையில் இந்த வாரம் நீயா நானாவில் வீட்டு உரிமையாளர்கள் வெர்சஸ் வாடகைக்கு குடியிருப்போர் என்ற தலைப்பில் விவாதம் நடைபெறுகிறது. இதில் வீட்டு உரிமையாளர்கள் அதிகபட்சம் 4 பேர் மட்டும் தண்ணீர் அளவாக உபயோகிக்க வேண்டும், கை குழந்தை இருப்பவர்கள் வேண்டாம் என்ற கண்டிஷன்களை போட்டுள்ளார்கள். இது ஏன் என கேட்டதற்கு குழந்தை இருந்தால் தண்ணீர் நிறைய செலவாகும் என உரிமையாளர் சொல்கிறார். அதுபோல் இன்னொரு உரிமையாளரின் கண்டிஷன் மாதந்தோறும் 7ஆம் தேதிக்கு முன்னர் வாடகை செலுத்திவிட வேண்டும். சைவ உணவை சாப்பிடுவோர் மட்டுமே. உங்கள் சொந்த வீட்டை போல் இந்த வீட்டையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வேலை செய்பவர்களாக இருக்க வேண்டும். வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். ஆணி அடிக்கக்கூடாது என மற்றொரு உரிமையாளர் சொல்கிறார். அப்போது வாடகைக்கு குடியிருப்போரில் ஒருவர் எங்களுக்கு சௌகரியமான ஒரு இடத்தில் ஆணி அடித்தால் என்ன என கேட்கிறார். அதற்கு அந்த உரிமையாளர் குழுவில் இருக்கும் பெண், எத்தனை பேர் நீங்கள் போட்ட ஆணியை மூடிவிட்டு வெள்ளை அடித்துவிட்டு செல்கிறீர்கள், சொல்லுங்கள் பார்ப்போம் என்கிறார். அப்போது கோபிநாத், தூங்கி எழுந்தவுடன் எங்க அப்பா போட்டோவை பார்க்க வேண்டும் என எனக்கு ஆசை இருக்கும் என்கிறார். அதற்கு அந்த பெண் ஆணி அடிக்கக்கூடாது என்கிறார். உடனே கோபிநாத் அழும் குரலில், அப்போ எங்க அப்பா போட்டோவை நான் பார்க்க கூடாதா என கேட்கிறார். ஸோ நீயா நானாவில் நடைபெற்ற இந்த விவாதத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.